Astroglitz அன்பர்களே, எல்லாம் அல்ல என் தெய்வம் நரசிம்மனும் விஷ்ணுமாயனும் உங்களுக்கு எல்லா விதமான நற்பலனையும் தர வேண்டும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கின்ற ஒரு மனோ தைரியம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். ஒவ்வொரு ஆங்கில மாதத்தினுடைய பலாபலன்களை சோழி பிரசனம் மூலமாக உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மீனராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம், மீனராசி இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசி இருக்கக்கூடிய ரேவதி. மீனராசி அன்பர்களே, நான் சொன்னேன் அல்லவா, ஒரு அருமையான ஒரு காலம், ஒரு அற்புதமான காலம். சனி பகவானை வைத்தும் குரு பகவானை வைத்துமே நான் சோழி பிரசனத்தை நான் அந்த வகையில சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். காரணம் என்னன்னா, ஜென்ம சனியாக இருந்து எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்தீர்கள். எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்தீர்கள். நண்பனும் பகைவனாகின்ற ஒரு நிலையெல்லாம் நீங்க உணர்ந்தீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த டிசம்பர் மாதம் பிறக்கின்றது. 2025 கடைசி மாதம், அடுத்த வருகின்ற 2026க்கான ஒரு தொடக்கமாக மாதமும் அமைகின்றது. கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியிலிருந்து விரய சனியாக மாறிவிட்டார். நான் சொல்லுவதை கவனமாக நிதானமாக பொறுமையாக கேட்டுவிட்டாலே போதும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் பலம் பெற்றிருப்பதனால குடும்பம், வாக்கு, பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். அந்த பலம், அந்த நீங்க இருக்கின்ற இடத்திலிருந்து இரண்டாம் இடம் பலம் வாய்ந்து இருப்பதனால கவலையே பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால எதையும் நீங்கள் நினைத்தபடி நடத்த முடியாது. நீங்க ஒண்ணு செய்யறதா இருக்கும், நடக்கிறது வேறு ஒண்ணா இருக்கும். அதே நேரத்தில் எதிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதனால குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த தடைகளை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் நினைத்ததை நடக்க முடியவில்லையே என்று கண்கலங்க வேண்டாம். காரணம் விதி. நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யார் உண்டு என்ற ஒரு நிலைதான் இந்த காலகட்டம் மீனராசிக்கு. ஏன்னா ஜென்ம சனியிலிருந்து சனியில் உள்ள பாத்தீங்கன்னா விரய சனியாக வந்து விட்டார்கள். அதே நேரம் இந்த விரய சனியை சுப செலவாக சனியாக மாற்றுகின்ற வல்லமை சனி பகவான் ஒருவருக்கு தாங்க உண்டு. இவனை மாதிரி கொடுக்கிறவனும் கிடையாது, இவனை மாதிரி தடுக்கிறவனும் கிடையாது. அந்த வகையில பார்க்கும்பொழுது சின்ன சின்ன தடைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதே நேரம் சிலர் வந்து வீண் பழிபாவத்துக்கு ஆளாகிறேன்னு, குறிப்பா பெண்களால கவனமாக இருங்கள். பழைய கடன்களை இருப்பின் அவை தீரும். அதை அடைப்பதற்கான வழிவகைகள் எல்லாம் இந்த மாதம் நடைபெறும். குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் தீர்கின்ற அற்புதமான ஒரு காலம். காரணம் களத்திரகாரகன் சுக்ரன். குறிப்பா வருமானம் ஒரே சீராக இருக்கும். திருமணம் வயது வந்த பெண்மணிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல வரம் அமைப்பதற்கும், நிச்சயதார்த்தம் செய்வதற்கும், அரசு துறையில ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கும், அதே நேரம் அரசு துறையை வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக இருக்கணும், நிதானமா இருக்கணும். நீங்க பேசுகின்ற வார்த்தையே உங்களுக்கு எதிராக திரும்பிவிடும். திண்ணை எப்ப காலியாகும் என காத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமும் நிதானமும் பொறுமையும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். மழை பெய்கின்றதே என்று கவலைப்பட வேண்டாம், கொடை இருக்கின்றது அல்லவா, அதாவது வெயில் அடிக்கின்றதே என்றெல்லாம் மனசு நொந்து விட வேண்டாம். பாதணி இருக்கின்றது அல்லவா, பதமாக நிதானமாக நடந்து விட்டால் தெய்வ பலம் மட்டும் இந்த மாதம் உங்களுக்கு துணை இருந்து விட்டால் போதும். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதமும் வருகின்றது. நரசிம்மர் கண் திறந்து நம்மை காப்பார் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. சோளிங்கர் சென்று நரசிம்மரை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. கை நிறைய துளசி வாங்கிட்டு போய் மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த தடைகள் இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும், எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அந்த நிலையை மாற்றுகின்ற வல்லமை உண்டு. ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டா உடைச்சி அந்த நீரை வெளியேற்றி விட்டு உள்ள நல்லெண்ணெய், சுத்தமான ஒரு நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் சனி பகவான் தரக்கூடிய கெடுபலன் கூட நற்பலனாக மாறும். என்னுடைய அனுபவம். காரணம், சாட்சிக்காரங்காலில் விடுவதை விட சண்டைக்காரங்காலில் விடுவது சிறப்பு. அந்த வகையில் சனி ஒருவரே உங்களை இந்த நேரத்துல தண்டிக்கவும் உங்களை காக்கின்ற ஒரு நிலையும் இருப்பதனால ஒரு அருமையான ஒரு காலகட்டம், பயப்படாதீங்க. குருவினுடைய இடம் அதே ஒரு சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் கும்பத்திலிருந்து மீனம் அந்த அவருடைய பாதத்தை குருவினுடைய இடம் நோக்கி நகர்ந்து விட்டார். பயப்படவே வேண்டாம். பாதிப்புகள் வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போகும் என்பது போல எந்த பாதிப்புகள் வந்தாலும் அது உங்களுக்கு ஒரு பாடம் தருவதாகத்தான் இருக்கும். ஒரே பாதிப்பு தராது. கவலையே பட வேண்டாம். நற்பலன் நிறைகின்ற ஒரு மாதமாக, தெய்வ பலம் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் மீனராசிக்கு அமையும்.